வணக்கம் அன்பு உள்ளங்களே, இன்றைய Kaatrin Dhoorigaiyil காணொலியில் நாம் பாக்க பற்றியும் மேலும் பலவிதமான அரிய தகவல்களை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய உடம்புடைய சமநிலையை நம்முடைய உணவு பழக்கங்கள், பருவகால மாற்றங்கள், மன அழுத்தங்கள், விபத்துக்களுக்கு ஆளாகிறது இதெல்லாம் மாற்றுது. இதனால் நம்முடைய வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற உடல் சமநிலைகள் மாற்றம் அடையுது. வாதம் அப்படின்னா வாயு, வாய் தொல்லை. பித்தம்னா வெப்பம், உஷ்ணம் உடம்புல ஏறுறது. கபம்னா குளிர்ச்சி. இவற்றில் எல்லாம் தோஷம் ஏற்படும். தோஷம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு தமிழ் அர்த்தம். அதனால் தோஷம்னா மாற்றம்னு மட்டும்தான் அர்த்தம். அதை வேற ஏதோ நினச்சி பயந்துக்க வேண்டாம். இந்த மூன்றுமே மா தன்னுடைய சமநிலையிலிருந்து மாறும். அப்போ நம்ம தினமும் பழம், வேக வச்ச உணவு சாப்பிட்றது, கீரை, இஞ்சியை அடிக்கடி சேர்க்கறதுனால இந்த மூன்றையுமே சமநிலைக்கு கொண்டு வர முடியும். ஆயுர்வேதம் வாதம், கபம், பித்தம் ஆகியவற்றை சமப்படுத்த பாக்கு உதவும் அப்படின்னு சொல்லுது. இயற்கையான வாய் புத்துணர்ச்சி ஊட்டிகளில் பாக்கும் ஒன்று. பாக்கு குடல் பாதையில் உள்ள நாடாப்புழுக்கள், ஒட்டுண்ணிகளையெல்லாம் கொல்ற திறனும் உடையது. இப்போ பாக்கை பற்றி பார்ப்போம். கமுகு அப்படின்னு அழைக்கப்படுற பாக்கு மரம் பன்னெண்டுலேருந்து இருபது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இதனுடைய இலைகளை தோகைகள்னு தான் சொல்லுவாங்க. பழங்கள் நீள் உருண்டை வடிவத்தில் ஒரே ஒரு பாக்கை மட்டும் கொண்டு இருக்கும். பாக்குடைய ஆங்கில பெயர் areca nut அல்லது பீட்டல் நட். பாக்கோட ஒரு வகை கொட்டைப்பாக்கு. நல்லா பழுத்த பாக்கு பழங்களை கொத்தோடு எடுத்து மரக்கட்டை இல்லாட்டி பெரிய கல் கட்டுகள் இதில் ஓங்கி ஓங்கி அடித்து பழங்களையெல்லாம் உதுத்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் காய விடுறாங்க. அதுக்கப்புறம் தேங்காயிலேருந்து எப்படி நார் உரிக்கிறாங்களோ அதே போல் பழக்கொட்டையிலேருந்து காஞ்சு போன பழ நார்களை உரிச்சிடுறாங்க. உரிச்சிட்டு காய வச்சிடுறாங்க. காஞ்ச இந்த விதைகள் தான் கொட்டைப்பாக்கு. இதை கையால் உடைக்கிறது கஷ்டம். இதை பாக்கு வெட்டி கொண்டு தான் உடைக்கிறாங்க. இதையே மெல்லிய இலைகளாக சீவி வச்சா அதுக்கு பேர் சீவல் பாக்கு. இரண்டாம் வகை களிப்பாக்கு. பாக்கு பழுக்க ஆரம்பிக்கும் போது நகத்தால் அழுத்துனா அழுந்தும் தன்மை பதத்தில் வரும்போது பாக்கு பழங்களையெல்லாம் உதுத்து எடுக்கிறாங்க. பிறகு அரிவாள் மனையால் ரெண்டாக பிளந்து உள்ளுக்குள்ளே இருக்க பாக்கு கொட்டைகளை எடுத்து எடுத்து வெயிலில் காய வைக்கிறாங்க. இதெல்லாம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வேக வைக்கிறாங்க. கொதிநீரில் இதோட சாறு இறங்கி இறங்கி தண்ணி அடர் பிங்க் நிறத்தில் ஒரு கேப்ப கூழு கேப்ப களி போல் கொதிக்க ஆரம்பிக்கும். இதில் பன்னெண்டு மணி நேரம் நல்லா பாக்கு கொட்டைகளை கொதிக்க விடுறாங்க. பிறகு பாக்கெடுத்து காய விடுவாங்க. எல்லா பாக்குகளையும் ஏற்கனவே இந்த வெந்த இதே கலர் தண்ணியிலேயே போட்டு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு பண்ணுறதுனால இது திக்காக கெட்டி குழம்பு போல் மாறி இருக்கும் அந்த தண்ணி. இதை ஏழுலேருந்து பத்து நாட்கள் காய வச்சு எடுத்துட்டா அதுதான் களிப்பாக்கு. களிப்பாக்கோட ஏலக்காய், கிராம்பு, கல்கண்டு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துட்டா அது பேர் வா வாசனை பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கை சுட்டு பவுடர் ஆக்கி அந்த பாக்கு பவுடரால் அவ்வப்போது நம்ம பல் துலக்கலாம். பல் உறுதியாக இருக்கும். பாக்கை கொதிக்க வச்ச அந்த தண்ணியில் வாய் கொப்பளிச்சோம்னா ஈறுகளில் ரத்தம் வடிகிறது நிற்கும்.
பாக்கு பவுடரை நல்லெண்ணெயில் குழச்சி தடவினோம்னா மூட்டு வலி, புண்ணு வலி இதெல்லாம் குறைஞ்சிரும். இந்த பாக்கை எப்படி போடணும்? வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு சேர்த்து தாம்பூலமாக போடணும். எப்போ போடணும் அப்படின்னா காலை டிஃபனுக்கு பிறகு thamboolam போட்டால் பாக்கு அதிகமாக போடணும். ஏன்னா மத்திய நேரம் வந்து வெயில் ஏறுற நேரம், அந்த நேரத்தில் உடம்புல பித்தம்ங்கிற அந்த வெப்பம் ஏறும். அப்போ அந்த உஷ்ணம் ஏறும்போது அதை ஏறாமல் பாதுகாக்க பாக்கு உதவும். மத்திய சாப்பாட்டுக்கு அப்புறம் thamboolam போட்டால் சுண்ணாம்பை துளி சுண்ணாம்பு கூட சேர்க்கணும். ஏன்னா சாப்பாட்டால் நமக்கு வயிற்றுல வாயு உருவாகும், வாயு தான் வாதம். அதனால் சுண்ணாம்பில் இருக்க காரம் இந்த வாதத்தை போக்கக்கூடியது. இரவு சாப்பாட்டுக்கு பிறகு போட்டால் வெற்றிலையை கூட போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் நெஞ்சு சளி, கபம், குளிர்ச்சி இதை வந்து வெற்றிலை தங்க விடாது. நம்ம உடம்புக்கு குறிப்பிட்ட அளவு சுண்ணாம்பை நேராக எடுத்துக்கிட்டோம்னா கால்சியம் கிடைக்கும். மற்ற வழிகளில் சுண்ணாம்பை நேராக எடுத்துக்க முடியாது. அதனால தான் தாம்பூலமாக சேர்த்துக்கிட்டோம்னா நம்முடைய எலும்பு வலுவாக இருக்கும். அதில் பாக்கும் சேர்க்கும்போது துவர்ப்பு சுவை வந்து பெண்களுக்கு மிகவும் நல்லது. ஏலம், கிராம்பு, ஜாதிபத்திரி இதெல்லாம் சேர்த்து போட்டோம்னா வாயில் இருக்க கிருமிகள் அழிஞ்சு செரிமான சக்தி கூடும். நல்ல வசதி உள்ளவங்க கூட இந்த பாக்கோட சீவல் பாக்கோட முந்திரி பருப்பு சீவல், பிஸ்தா சீவல், தேங்காய் பூ, ஏலக்காய், குங்குமப்பூ, ஜாதிக்காய் தூள் இதெல்லாம் நெய்யில் வறுத்து சாப்பிட்றாங்க. இதில் பூஞ்சை பிடிச்சிடக்கூடாதுன்னு அதில் பெப்பர்மின்ட் ஆயிலையும் சேர்த்து சாப்பிட்றாங்க. அடிக்கடி பாக்கை பயன்படுத்திடக்கூடாது, அதனால் வாய் புற்றுநோய் வர வரக்கூடும். பாக்கு டீ சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ஏற்றது. வாயு தொந்தரவு, கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளுக்கும் பாக்கு டீ நல்லது. அதனால் பாக்கு பவுடர், பாக்கு டீயை பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க.